ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அமுதன் பண்ண வேலையால் அஞ்சலியால் அவங்க மாற்றி வைக்கணும்னு நினச்ச சீட்டை எதையுமே மாற்றி வைக்க முடியல. அதனால அந்த பேர் எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு. அதுக்கும் மேலே அமுதன் அஞ்சலியை செம்மையை வெறுப்பேற்றுற மாதிரி அந்த பேப்பரில் எழுதி வச்சிடறாங்க. அதனால அஞ்சலி செம்ம கடுப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக நான் நினச்ச பேரை தான் என்னோட குழந்தைக்கு வைக்க விடுவேன்னு சொல்லிட்டு முடிவோடு இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக எல்லாத்தையுமே ரொம்பவே சிறப்பாக ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பேச்சு ஐயர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல கூட அஞ்சலி எப்படியாவது அந்த பாக்ஸ்ல இருக்க சீட்டை மாத்தி வச்சலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அவங்களால அதை பண்ணவே முடியல. அதனால அவங்க ரொம்பவே கடுப்பா இருக்க உடனே இதை பார்த்த ரெஜினாவும், நீ எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிட்டு இருக்க, அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சா உனக்கு என்ன, அது என்ன உன்னோட குழந்தையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும், அந்த குழந்தை எனக்கும் பூமிக்கும் நடுவுல இருக்க ஒரு பாலம் மாதிரி, கண்டிப்பா அந்த குழந்தை மூலியமா நான் பூமி கிட்ட போய் சேர்ந்துருவேன் நம்புறேன். அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைய என்னோட கட்டுப்பாட்டிலேயே வைக்கணும்னு ஆசைப்படுறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு என் மேலதான் அதிகமான அன்பு இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அந்த குழந்தைக்கு நடக்கிற ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலும் என்னோட தலையீடு இருக்கணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி நான் எல்லா விஷயத்துக்கும் அமைதியா இருந்திருந்தா கண்டிப்பா அந்த முத்தழகு என்கிட்ட இருந்து எப்படி என்னோட பூமியை பறிச்சாலோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா யாருக்குமே தெரியாம இந்த குழந்தையுமே என்கிட்ட இருந்து பறிச்சிருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பாருங்க. குழந்தைக்கு பால் கொடுக்கறதுல இருந்து கோவிலுக்கு போயிட்டு குழந்தைய தத்து கொடுக்குற வரைக்கும் அவங்க என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணிருக்காங்க, அதுவும் எவ்வளவு அப்பாவி மாதிரி எல்லாரையுமே நம்ப வச்சு பண்ணாங்க. ஆனா கடைசி நேரத்துல நான் தானே எல்லாருக்கும் எப்பவும் போல தப்பானவளா தெரிஞ்ச அதே மாதிரிதான் இந்த விஷயத்துல கூட அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க வைக்கணும்னு நினைக்கிற பேரை தான் என்னோட குழந்தைக்கு வைக்கணுன்றதுக்காக ஸ்வேதா மூலியமா முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அதை வெளியே காட்டாம இருக்காங்க. அதனால இப்ப பாத்தீங்களா வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே முத்தழகு வச்சிருக்க பேரு தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா நான் இதை மட்டும் கண்டிப்பா நடக்க விட மாட்டேன். அப்படி ஒரு வேளை அவங்க முத்தழகோட பேரை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா என்னோட கோபத்தை இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பார்த்தே ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டு ரெஜினாவும் கொஞ்சம் கடுப்பாகி, நான் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் உனக்கு எதுவுமே புரிய போறதில்லை, ஆனா நீ பட்டாதான் திருந்துவ, நீ வேணா பாரு, முத்தழகையும் அவளோட குழந்தையும் ஒண்ணு சேர விடக்கூடாதுன்றதுக்காக நீ பண்ற ஒவ்வொரு விஷயமுமே அவங்களுக்கு சாதகமா தான் முடிய போகுது. அதுக்கும் மேல அந்த பூமி நீ பண்ற ஒவ்வொரு விஷயத்தால உன்னை இன்னுமே வெறுத்துட்டு தான் இருக்கான்றது உனக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு தெரியல. நீ என்னமோ பண்ணு, எனக்கு கோர்ட்ல ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு சொல்லிட்டு, ஆனா தயவு செஞ்சு நான் வர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா நல்லது, அப்பதான் உனக்கு சப்போர்ட் பண்ண இந்த வீட்டுல நான் ஒருத்தியாவது இருப்பேன், அப்படி இல்லைன்னா பிரச்சனையை பெருசாக்கி நீ ஏன் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு பண்ணிராத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்தா அஞ்சலியும், நீ எங்க வேணாலும் போமா, நீ இல்லாம கூட என்னால எல்லா பிரச்சனையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கீழே எல்லாரையுமே பாக்குறதுக்காக கீழே இறங்கி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா பேச்சு இவ்வளவு நேரம் அந்த பூஜாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற அந்த ரெண்டு குழந்தையுமே பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த குழந்தைங்க இந்த வீட்டுக்கு வந்த நேரம் எல்லாருக்கும் நல்ல நேரமா அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ அதே சமயத்துல அந்த பூஜாரியுமே அங்க வந்துடவே அவங்கள பேச்சி அம்மா ரொம்பவே சந்தோஷமா வரவேற்கிறாங்க. அவங்களுமே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் சிறப்பா நடக்கணும், அது நல்ல நேரத்துல நடக்கணுன்றதுக்காக நேரத்தெல்லாம் குறிச்சு கொடுத்துட்டு இந்த நேரம் சரியா இருக்கும், நீங்க இப்போ குழந்தைய தொட்டில போட்டுட்டு நீங்க அந்த குழந்தைக்கு வைக்கணும்னு நினைச்ச பேரை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே இதை கேட்ட பேச்சு அந்த பூசாரி கிட்ட, இல்ல சாமி, நாங்க ஆண் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா இந்த பெண் குழந்தை, அதுவும் என்னோட குடும்ப வாரிசா இருக்கிற இந்த தெய்வ குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்றதுல ஒரு சின்ன குழப்பம். ஆனா அந்த குழப்பத்தை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த பூசாரி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சொல்லி கேட்க உடனே பேச்சியும் பூஜை ரூம்ல இருக்க அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு, இதுல நாங்க முடிவு பண்ண ரெண்டு பேரை எழுதி போட்டிருக்கோம், அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு நீங்க தேர்ந்தெடுக்கணும், அந்த பேரை நாங்க அந்த தெய்வ குழந்தைக்கு வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டு இதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையேன்னு சொல்லி கேட்க உடனே அதுக்கு அந்த பூசாரியும் அந்த குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறதுல ரொம்பவே பாக்கியசாலியா நினைக்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு சீட் எடுக்கிறாங்க. உடனே அந்த சீட்டை பார்த்த உடனேயே அஞ்சலி மனசுக்குள்ளேயே அப்பாடா நம்ம செலக்ட் பண்ண பேரை தான் அவங்க எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த சீட்டு நம்ம எழுதி போட்ட சீட்டு மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த பேரை படிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா நமக்கு பிடிச்ச பேரு தான் நம்மளோட லக்கி சாம்க்கு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பூசாரியுமே அந்த சீட்டை எடுத்து பேச்சுக்கிட்ட கொடுக்கவே பேச்சையுமே அந்த சீட்டை ஓபன் பண்றதுக்காக ஓபன் பண்ண போகும்போது அப்போ திடீர்னு எங்கிருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல, கொஞ்சம் வேகமா காத்தடிக்க அந்த சீட்டு உடனடியா பறந்து தூரமா போயிடுது. அப்ப அதை பிடிக்கிறதுக்காக மத்தவங்க ட்ரை பண்ணாலும் அந்த சீட்டு பறந்து பறந்து அப்படியே பூஜை ரூம்ல இருக்க விளக்குல பட்டு அப்படியே எரிஞ்சே போயிடுது. உடனே இதை பார்த்துட்டு அஞ்சலி செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்கும்போது வீட்டுல இருக்கவங்களும் ரொம்பவே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதனால ரொம்பவே கஷ்டப்பட்ட பேச்சியும் அந்த பூசாரி கிட்ட, என்ன சாமி ஏதோ அபசகுண மாதிரி நடக்குது, நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமான்னு சொல்லி கேட்க உடனே அந்த பூசாரியோ ரொம்பவே அமைதியாவும் நிதானமாவும் அதே சமயத்துல ஒரு சின்ன ஸ்மைலோடையும், பேச்சியம்மனே இந்த பேரு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதனாலதான் அந்த பேரை நம்மளால வைக்க முடியல, இப்போ இந்த பாக்ஸ்குள்ள இருக்க இந்த பேரை தான் பேச்சியம்மா இந்த குழந்தைக்கு வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்து அஞ்சலி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பூசாரியும் அந்த பாக்ஸ்ல இருக்க சீட்டை எடுத்து பேச்சுக்கிட்டே கொடுக்க பேச்சியும் அதை ஓபன் பண்ணி ரொம்பவே சந்தோஷத்தோட எல்லார்கிட்டயுமே இந்த சீட்ல முத்தழகு குழந்தைக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்ட மீனாட்சின்ற பேர் தான் இருக்கு, இந்த பேர் தான் நம்ம குழந்தைக்கு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு செம்மையா சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி ஸ்வேதாவும் அமுதனுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா அஞ்சலி ஏற்கனவே அவங்க அம்மா ரெஜினா கிட்ட சொன்ன மாதிரியே கண்டிப்பா இந்த பேரை நான் இந்த குழந்தைக்கு வைக்கிறதுக்கு ஒரு நாள் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சு பார்த்துட்டு என்னதான் யாரு முடிவு பண்ணாலும் பரவாயில்ல, நான் நினைச்ச பேரை தான் என்னோட குழந்தைக்கு வைப்பேன், யாரு என்ன தடுத்தாலும் நான் யாரு பேச்சையுமே கேட்க போறதில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட போதும் நிறுத்துங்க, நீங்க போட்ட நாடகம் எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடையும் சத்தத்தோடையும் அங்க பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட அஞ்சலியை பார்க்க அஞ்சலியோ, சீ இந்த வீட்டுல இருக்கவங்க என்ன நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு பேர் வைக்கிறதுல கூட வா நீங்க இப்படி ஒரு நாடகம் போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதனால கோவப்பட்ட பூமியும் யாரும் எங்க எந்த நாடகமும் போடல, எனக்கு தெரிஞ்சு நீ தான் இப்போ ரொம்பவே ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அமைதியா இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ரொம்பவே கோவமா, நான் எதுக்காக அமைதியா இருக்கணும், என்னோட குழந்தைக்கு பேர் வைக்கிறதுல எனக்கு இல்லாத உரிமையா மத்தவங்களுக்கு இருக்கு, அது மட்டும் இல்லாம நானும் எவ்வளவு காலம் தான் பொறுத்து போகிறது, என்னோட குழந்தைக்காக நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அது எல்லாத்தையுமே கெடுக்கிற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி தான் குழந்தைய தத்து கொடுக்கறதுலயும் என்னோட விருப்பமே இல்லாம என்னோட குழந்தைய தத்து கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப அந்த முத்தழகுக்கு பிடிச்ச பேரை என்னோட குழந்தைக்கு வைக்கணும்ன்ற முடிவுக்கு வந்திருக்கீங்க, இதை என்னால எப்படி பொறுத்துக்க முடியும், ஒரு தாயா என்னோட குழந்தைக்கு நான் எனக்கு பிடிச்ச பேரை வைக்கணும்னு ஆசைப்படுறேன், அது என்ன தப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த குடும்பத்துல எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதை இந்த பேச்சு தான் எடுப்பா. அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு தான் நான் இந்த சீட்டுக்குழுக்கள் மூலியமா குழந்தைக்கு பேரை சூஸ் பண்ணலான்ற முடிவுக்கே வந்தேன். அது உனக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நீயே இப்ப பார்த்த பாக்ஸ்குள்ள இருந்து சீட் எடுக்கும்போது அது அந்த கடவுளுக்கே பிடிக்கல. அந்த கடவுளே மீனாட்சின்ற பேரை தான் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன்னோட சுயநலத்துக்காக உனக்கு அந்த குழந்தைக்கு அந்த பேரை வைக்கணும்னு ஆசைப்பட்ட, ஆனா அது கண்டிப்பா நடக்காதுன்றத பேச்சியம்மனே முடிவு பண்ணிட்டாங்க. பேச்சியம்மனோட விருப்பப்படிதான் இங்க எல்லாமே நடக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சும்மா சும்மா கடவுள் பேச்சியம்மான்னு சொல்லிட்டு கதை அடிச்சிட்டு இருக்காதீங்க, இதுக்கப்புறமும் நான் உங்களோட பேச்சு எதையுமே நம்ப போறதில்லை. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்னபடி பார்த்தா அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்த பேரை தானே நீங்க குழந்தைக்கு வச்சிருக்கணும், அப்படி பார்த்தா அந்த பாக்ஸ்ல இருந்து எடுத்தது நான் விருப்பப்பட்டு வைக்கணும்னு நினைச்ச பேரு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் நீயே பார்த்தல அந்த பேரை எடுக்கும்போது அந்த பேரு அப்படியே விளக்கலப்பட்டு எரிஞ்சு போயிடுச்சு, அதுல இருந்தே உனக்கு புரியல நீ நினைச்ச பேரை வைக்கிறது நல்லதுக்கு இல்லைன்னு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் கொஞ்சம் தென்னாவிட்டா ஏதோ எதர்ச்சியா நடந்த விஷயத்துக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அது எல்லாத்தையுமே பொறுத்துட்டு இருக்க என்னால முடியாது. அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு என்னோட குழந்தைக்கு பேர் வைக்கிற முழு உரிமை என்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நான் தான் இந்த குழந்தையோட அம்மான்றதும் இந்த வீட்டுல இருக்க அத்தனை பேரை விட ஏன் அவங்க அப்பாவை விட எனக்கு தான் இந்த குழந்தை மேல முழு உரிமை இருக்குன்றதும் உங்க எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி புரிஞ்சுக்கலன்னா சொல்லிருங்க, நான் என் குழந்தையோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேச்சுக்கிட்ட பிளாக்மெயில் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உடனே இதனால கோவப்பட்டு பேச்சு அஞ்சலி கிட்ட ஏதோ சொல்றதுக்காக போக, ஆனா அப்போ சரியான நேரம் பார்த்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்த அந்த டாக்டருமே எல்லார் முன்னாடியுமே அஞ்சலி கிட்ட என்ன அஞ்சலி இந்த குழந்தை மேல உனக்கு தான் முழு உரிமை இருக்கா, எங்க மறுபடியும் ஏன் முன்னாடி அந்த விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திடீர்னு டாக்டர் அந்த வீட்டுக்கு வந்ததை பார்த்த அஞ்சலியோ என்ன சொல்றதுன்னு தெரியாம செம பயத்தோடையும் தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டேவும் நிக்க உடனே அந்த டாக்டருமே அஞ்சலியோட பக்கம் நெருங்கி வந்து மறுபடியும் நீ சொன்னதை திருப்பி சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கெத்தோட அஞ்சலியோட கண்ணை பார்த்து ரொம்பவே கோவமா அவங்க முன்னாடி நின்னுட்டு இருக்க உடனே இதை பார்த்த அஞ்சலி டாக்டர் பேசுறத பார்த்தா எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடுவாங்க போலயேன்னு சொல்லிட்டு பயத்தோட பார்த்துட்டு இருக்க உடனே இந்த விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பூமி, முத்தழகு, பேச்சு, பேச்சியோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தேகமா இவங்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க ஒண்ணுமே புரியலையே. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி எதுக்காக இவ்வளோ நேரம் ரொம்பவே கோவமா பேசிட்டு இருந்தாலும் இந்த டாக்டரை பார்த்த உடனே பயந்துட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க உடனே டாக்டருமே அவங்களோட பொறுமையை இழந்து அஞ்சலி கிட்ட சொல்லு அஞ்சலி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, இந்த குழந்தைக்கு உனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதோன்னு இல்ல ரொம்பவே சத்தமா கேக்குறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்க பூமியுமே என்ன டாக்டர் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி சொல்ல உடனே டாக்டரும் ரொம்பவே வருத்தத்தோட பூமி கிட்ட நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை திருத்துறதுக்காக தான் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு என்ன டாக்டர் சொல்லிட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணிட்டீங்களா, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டீங்க, அது மட்டும் இல்லாம எதுக்காக இப்போ அஞ்சலி உங்களை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த டாக்டருமே அஞ்சலியை முறைச்சு பார்த்துட்டு தப்பு பண்ணவங்க பயந்துதானே ஆகணும்னு சொல்லி சொல்லிட்டு முத்தழக பார்த்துட்டு நான் ஒரு அம்மா கிட்ட இருந்து அவங்களோட குழந்தையவே பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட கண் கலங்கி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க முத்தழகுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு பூமியும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க அஞ்சலியோ கண்டிப்பா இவங்க உண்மையை தான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு சரியா கண்டுபிடிச்சு இந்த உண்மையை இவங்க சொல்லக்கூடாதுன்றதுக்காக நாடகம் ஆட ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா அங்க திடீர்னு மயக்கம் போற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு பயந்து போன பேச்சியோட குடும்பமும் அஞ்சலியை தூக்குறதுக்காக போக உடனே அந்த டாக்டரும் நான் இவளுக்கு என்னாச்சுன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அஞ்சலியோட கையை கண்ணு எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க மயக்கத்துல இல்ல நடிச்சிட்டு இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு உடனடியா ரொம்பவே கோபத்தோட அஞ்சலியோட கன்னத்துல பல்லார்னு அரைஞ்சு இதுக்கப்புறமும் உங்களோட நாடகம் எல்லாம் என்கிட்ட செல்ல போறது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த அறையில வலி தாங்க முடியாம அஞ்சலி பதறி போய் எந்திரிச்சு உட்கார்றாங்க. உடனே இதை பார்த்துட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டாக்டரும் முத்தழகோட பெண் குழந்தை அங்க இருக்கிறத பார்த்துட்டு அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து அப்படியே அந்த குழந்தைய முத்தழகு கையில கொடுத்துட்டு, இதை நான் உங்களுக்கு பிரசவம் நடக்கும் போதே பண்ணணும்னு நினைச்சேன், முத்தழகு உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு செம்ம ஷாக்கோட அந்த குழந்தையோட நின்னுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்க பூமியோ ஒண்ணுமே புரியாம பார்க்க அந்த டாக்டரோ முத்தழகு இதுதான் உங்களுக்கும் பூமிக்கு பிறந்த குழந்தை, இது அஞ்சலியோட குழந்தை கிடையாது, ஏன் முழு உண்மையை சொல்ல போனா அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல, அவங்களால இப்போதைக்கு கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட இருக்கும்போது அஞ்சலியோ ரொம்பவே பயத்தோட எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் வெளியே கோர்ட்ல வேலைக்காக போயிருந்த ரெஜினாவுமே சரியான நேரம் பார்த்து அங்க வந்து நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தபடி முத்தழகுக்கு அவங்களோட குழந்தை கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி தான் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொன்னது மட்டும் இல்லாம அஞ்சலி இவ்வளோ நாளா எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்த விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போ உண்மை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா பேச்சோட குடும்பத்துல இருக்கவங்க அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க, அது மட்டும் இல்லாம ஒரு வழியா பூமிக்கு அஞ்சலியை விட்டு முழுமையா பிரியறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதுக்கும் மேல இதுக்கப்புறமா அஞ்சலியை நினைச்ச கூட அவங்களால பூமியோட வாழ்க்கைக்குள்ள வரவே முடியாது. ஆனா இதுக்கப்புறமா அஞ்சலி என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து அவங்களும் அவங்களோட அம்மா ரெஜினாவும் என்ன நாடகம் தான் போட்டு இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.